வருகின்ற தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம். நீதி கெட்டது யாரால் என்னும் தந்தை பெரியார் அவர்களே அந்த நீதிமன்ற அறிக்கையை இது நீதிமன்ற அவமதிப்பல்ல என்று விடுதலையிலே கட்டுரையாக வெளியான பகுதியை நூலாக தொகுத்து திராவிடர் இயக்கத்தால் அது பிரசுரமாக்கப்பட்டுள்ள அந்த நூலை பற்றி இன்றைக்கு விரிவாக நம்மிடையே பேச வந்துள்ளார்கள் தோழர் சுரேஷ் அவர்கள். 56இலே அந்த திருச்சி மாவட்ட ஆட்சியராக இருந்த ஐயா மலையப்பன் வழக்கிலே அவர் பொது நன்மைக்காக தனியாரின் நிலத்தை கையகப்படுத்திய அந்த உத்தரவை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கிலே அந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஒரு திறமையற்ற முறையிலே அந்த முடிவை எடுத்துள்ளார். இவரை வேறு எந்த பெரிய பதவியிலும் அமர்த்தக்கூடாது என்று ஒரு கருத்தோடு கூடிய ஒரு தீர்ப்பினை இரண்டு ஐயங்கார் பார்ப்பன நீதிபதிகள் பிறப்பித்தார்கள். தந்தை பெரியார் சொல்லுவார், எனக்கு மலையப்பனையும் தெரியாது, இந்த இரண்டு பார்ப்பன நீதிபதிகளையும் தெரியாது. பிறகு எப்படி இதை பற்றி நான் தெரிந்து கொண்டேன் என்றால், இந்தி ஏட்டிலே ஆங்கில ஏட்டிலே தலையங்கம் எழுதுகிறார். இந்த இரண்டு நீதிபதிகளின் தீர்ப்பினையும் வரவேற்று அவன் தலையங்கம் எழுதுகிறான். ஆசிரியர் அவர்கள் விடுதலையிலே பொறுப்பேற்ற பொழுது நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். ஐயா அவர்கள் சொன்னார்கள், தினமும் விடுதலை ஏட்டப்பா வாங்கி படி, அவன் ஆதரிச்சா நீ எதிர்த்து எழுது, அவன் எதிர்த்தா நீ ஆதரிச்சு எழுதுன்னு சொல்லி. அதைத்தான் அன்னைக்கு அவர் ஐயா செஞ்சார். இவன் அந்த ரெண்டு பார்ப்பன நீதிபதிகளின் தீர்ப்பையை ஆதரித்து அதனை எழுதும் பொழுது தந்தை பெரியார் அவர்கள் திருச்சியிலே ஒரு கண்டன கூட்டம், கிட்டத்தட்ட ஒரு 30,000 பேர் 40,000 பேர் கலந்து கொண்ட ஒரு பெருந்திரள் கூட்டம். அந்த கூட்டம் மிக தெளிவாக ஐயா அவர்கள் அந்த கூட்டத்திலே சொல்கின்றார், தமிழ், தமிழர், தமிழர் பண்பாடு, தமிழர் உரிமை, தமிழர் வேலை வாய்ப்பு, இது போன்ற வழக்குகளிலே ஆரிய நீதிபதிகள் அமர்ந்து தீர்ப்பு வழங்கக்கூடாது. தந்தை பெரியார் தெளிவாக சொல்கிறார். எதையும் ஐயா காரண காரியம் இன்றி ஒரு தர்க்கம் இன்றி சொல்ல மாட்டார். அப்பொழுது இது சரியா என்று அவரை கேள்வி கொண்டு சொல்கின்றார். ஆங்கிலேயன் இருந்தபோது என்ன சொல்லணும்?
இவன் ஆங்கிலேயன் எடுக்கின்ற இந்த முடிவு தவறு, இது எங்களுக்கு பாதகமாக இருக்கிறது என்று அவனுடைய தகுதியை குறிவைத்து சொன்னோமா? அவனது அறிவாற்றலை குறிவைத்து சொன்னோமா? அவனை ஒரு ஆங்கிலேயனாக கருதி இன வேறுபாட்டை முன்னிறுத்தித்தானே நீங்கள் சொன்னீர்கள் அன்றைக்கு. அன்றைய நிலையில் அது சரி, எப்படி சரியாகப்படுகிறதோ இன்றைய நிலையிலே இதுவும் சரியாகத்தான் இருக்கும் என்று தந்தை பெரியார் சொல்கிறார். சரி, நீதிமன்ற அவமதிப்பு, நீதிபதிகளின் தீர்ப்பை பற்றி கருத்தை சொல்லலாமா? அது நீதிமன்ற அவமதிப்பு ஆகாதா என்று கேட்டால் அதற்கு முன் தந்தை பெரியார் அவர்கள் ஒரு விளக்கத்தை அந்த கூட்டத்திலே சொல்லியிருக்கின்றார். இந்த நீதிபதிகளை நியமித்தவர் இந்திய நாட்டின் குடியரசுத் தலைவர், அவருக்கு ஆலோசனை வழங்கியவர் இந்த இந்திய நாட்டின் பிரதமர். அந்த குடியரசுத் தலைவரையும் பிரதமரையும் கருத்துக்களையும் விமர்சிக்கின்ற உரிமை நமக்கு உண்டு. ஒரு வழி மேலே போய் அவர்களுடைய கொடும்பாவி கட்டி எரிக்கின்ற உரிமை கூட இந்த நாட்டிலே உண்டு. இவை எல்லாவற்றுக்கும் மேலே அந்த தேசிய கொடியையே எரித்தோம், அந்த உரிமையும் இங்கே இருக்கிறது. இத்தனை உரிமைகளும் இந்த ஜனநாயகத்தில் இருக்கும் பொழுது ஒரு அரசாங்கத்திடம் சம்பளம் வாங்குகின்ற ஒரு அரசாங்க உத்தியோகஸ்தரை நான் விமர்சிக்க கூடாதா? இது எந்த வகையில் நியாயம்? ஆக தந்தை பெரியார் அவர்கள் இந்த பார்ப்பனர்கள் அடிக்கின்ற கொட்டத்தை இவர்கள் நீதிபதிகளாக இருந்து கொண்டு சூத்திரர்களுக்கு எதிராக எழுதுகின்ற தீர்ப்பை எதிர்த்து அந்த கண்டன குரலை பதிவு செய்தார். இதன் தொடர்ச்சியாக பார்த்தால் இந்திய உச்ச நீதிமன்றத்தின் தலைமை உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதியாக ஐயா பி சாவந்த் அவர்கள் இருந்தார்கள். அவர் SR பொம்மை வழக்கிலே மாநில அரசுகளை கலைக்கின்ற அதிகாரம் எந்தெந்த நேரங்களிலே பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதற்கு ஒரு தெளிவான ஒரு தீர்ப்பை கொடுத்தார். இன்றைக்கு அது ஒன்றிய அரசின் மீது ஒன்றிய அரசு குதிரைக்கு பூட்டப்பட்ட கடிவாளமாக இருக்கிறது. அத்தனை எளிதாக ஒரு மாநில அரசை இன்றைக்கு கவிழ்த்து விட முடியாது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஒரு தீர்ப்பை கொடுத்தவர் தான் ஐயா பி சாவந்த் அவர்கள். இந்திரா சகானி வழக்கிலே ஒரு நீதிபதியாக அமர்ந்திருக்கின்றார். அவர் எழுதிய தீர்ப்பிலே மிக அருமையாக சொல்வார், மக்களின் எண்ணிக்கையில் ஒரு சிறு பிரிவினரின் நலனை மட்டுமே இந்த தேசத்தின் நலனாக முன்னிறுத்தப்படுகின்றது. அந்த சிறு பிரிவினர் எடுக்கின்ற கொள்கைகளும் முடிவுகளும் இந்த நாட்டின் கொள்கைகளாக முடிவுகளாக முன்னிறுத்தப்படுகின்றது. தேச மக்களின் நலனை விட அந்த ஒரு சிறு பிரிவினரின் நலனே முக்கியமாக கருதப்பட்டு இந்த அரசு நிர்வாகமும் செயல்படுகிறது என்று மிக தெளிவாக தனது தீர்ப்பிலே, இந்திரா சகானி தீர்ப்பிலே ஐயா சாவந்த் அவர்கள் குறிப்பிட்டார். அந்த வகையிலே இன்றைக்கு இது இன்றைக்கு நேற்றல்ல. 71 கார்னிஸ் அவர்கள் இந்தியாவின் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தும் போது அதன் அறிக்கையிலே சொல்கின்றார், எல்லா துறைகளிலும் பார்ப்பனர்கள் ஆக்கிரமித்திருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு இன்று தேசத்தின் நலன் என்பது பார்ப்பன கண்ணாடி கொண்டே பார்க்கப்படுகிறது என்று தனது அறிக்கையிலே எழுதியவர் கார்னிஸ். இப்படி இந்த நாட்டிலே சட்டமும் நீதியும் எதுவாக இருந்தாலும் பார்ப்பனர்களுக்காக என்று ஆகிக் கொண்டிருக்கின்ற வேளையிலே இன்றைக்கு நிலைமை மாறி இருக்கிறதா என்று சொன்னால் அது மாறவில்லை என்பதைத்தான் சமீபத்திலே நடந்த சில நீதிமன்ற நிகழ்வுகள் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. அரசியல் சட்டத்தை விடுங்கள், நம்ம ஆலமரத்தில் விஜயகுமார் மதிக்கிற அந்த நேச்சுரல் ஜஸ்டிஸ் என்று சொல்லப்படுகின்ற இயற்கை தீர்ப்புகளை கூட மதிக்காதவர்கள் இன்றைக்கு நீதிபதியாக இருக்கின்றார்கள். தன் வழக்கிலே தான் நீதிபதியாக இருக்க முடியாது என்பது நேச்சுரல் ஜஸ்டிஸ். குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு சரியான வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் அவருடைய தரப்பை விளக்குவதற்கு என்பது அந்த இயற்கை நீதியின் ஒரு கூறு. இவற்றையெல்லாம் காற்றில் பறக்கவிட்டு இன்றைக்கு அதை எதிர்த்து கேள்வி கேட்டால் நீதிமன்ற அவமதிப்பு என்ற ஒரு பூச்சாண்டியை இன்றும் தொடர்ந்து இந்த ஆரிய பார்ப்பனர்கள் காட்டிக்கொண்டே வருகின்றார்கள். அதன் தொடர்பாகத்தான் இன்றைய நிகழ்வு. இத்துடன் எனவே உரையை முடித்துக் கொண்டு தோழர்.